எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவினிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது திங்கட்கிழமை துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் அதுவரை ஞாயிற்றுக்கிழமை வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களையும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் இந்த நாட்களுக்கு தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். பொறுமையாக கேட்கும் போது உங்களுக்கு இந்த வாரத்தினுடைய தன்மை புரியும். அதற்கேற்ப உங்களுடைய நிலைகளை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் வழியில பள்ளமேடு இருக்கத்தான் செய்யும். அற்புதமான புதிய தார் சாலையாக இருந்தாலும் கூட அங்கு நடுவிலே ஒரு டேக் டைவர்ஷன் என்றெல்லாம் இருக்கும். அல்லது திடீரென்று ஒரு மேடு, ஒரு பள்ளம், ஒரு ஸ்பீட் பிரேக்கர், ஒரு வேகத்தடை இவையெல்லாம் ஏற்படும். இப்போது அஷ்டமச்சனி காலத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்துல சந்திரன், உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மூன்று நான்கு ஐந்து ஆறு என்று தன்னுடைய பயணத்தை இந்த இடங்களிலே அமைத்துக் கொள்வார். மூன்றாம் இடத்திலே சந்திரனுடைய பயணம் என்பது உங்களுடைய முயற்சிகளிலே அங்கு கேது இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த கேது அமைந்திருந்து குருவினுடைய பார்வை சந்திரன் அங்கு இருப்பது என்பது முயற்சிகளுக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்தை தரும். இது பிளஸ் பாயிண்ட். அதே சமயத்துல உணர்வு பூர்வமாக ஏதேனும் செய்தீர்கள் என்றால், உள்ளன்பு இல்லாமல், உண்மையான அன்பு இல்லாமல், அதாவது பேலன்ஸ்டு ட்ரூத் இல்லாமல் ஏதேனும் ஒரு வேலையிலே சிக்கிக் கொண்டீர்கள் என்றால், உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக பாசத்தின் அடிப்படையிலே சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் இப்போது சிக்கலை தரக்கூடிய கிரகநிலைகளாக இது இருக்கும். அதனால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உடல் நலம், உடல் நலத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்திற்கு ஆட்படாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரம் முழுக்க இந்த கேது சந்திரன் குரு பார்வை பெறக்கூடிய நாள் என்பது திங்கட்கிழமை. அதன் பின்பு கேது குரு பார்வையில் இருக்கும், கேதுவின் மீது செவ்வாயினுடைய பார்வை பலமும் இருக்கும். ஆகையினாலே முயற்சிகளில எந்த விதமான தீவிரமும் கூடாது. அதாவது தீவிர முயற்சி என்பது பல விஷயங்களுக்கு தேவைப்படும். ஆனால் எதையாவது ஒன்று எப்படியாவது சாதித்து விடலாம் என்று பிசிக்கல் எபிலிட்டியோ அல்லது ஆற்றலையோ தவறாக பயன்படுத்தும் போது அது பிரச்சனைகளை தரும், நஷ்டத்தை தரும். ஏனென்றால் முக்கிய கிரகநிலை என்ற சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்று ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் அங்கு இருக்க போகிறார். இந்த வாரம் முழுக்க அப்படித்தான் இருக்கும். ஆகையினாலே கவனம். அதே போல் நான்காம் நிலைக்கு சந்திரன் வரும்போது சுக்கிரனுடைய வீட்டிலே சந்திரன் இருக்கும்போது ஏதேனும் உணர்ச்சி வசப்பட்டு காதல் வயப்பட்டு ஏதேனும் புதிய ஈர்ப்புகள் இவற்றிற்கு ஆட்பட்டு லவ் அஃபெக்ஷன் இதுல சென்று சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகையினாலே கவனம்.
வாரத்தினுடைய துவக்க பகுதியில சனி புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளில உபயாட்சர யோகம் என்ற ஒரு யோகம் அமைகிறது. இதுல நீங்கள் நிச்சயமாக சந்தோஷத்தை அமைப்பு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதே சமயத்துல சுக்கிரன் குரு இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது ஒருவருக்கு ஒருவர் கேந்திரங்களிலே அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு. குருவானவர் வக்கரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். சனி பாகிய நிலையில சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அதனால் எந்த விதமான காதல் உறவு என்றாலும் அது உங்களுக்கு சரியானதா ஏற்றதா என்று பார்த்து இருக்க வேண்டும். உடல் நலத்தை இப்போது சீராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சி எடுக்கும் போது இந்த வாரம் முதல் ஒரு ஒரு தெளிந்த நீரோடை போன்று உங்களுடைய சிந்தை இருக்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சிக்கு, அது மட்டுமல்லாமல் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு யோகா, தியானம் போன்ற விஷயத்தில் ஈடுபடுவது, எதையுமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நல்லதாக நடக்கும் என்று இருக்கும்போது, பயமின்றி இருக்கும்போது உங்களை போற்றக்கூடிய, பாராட்டக்கூடிய, கொண்டாடக்கூடிய சிறப்பான சூழ்நிலைகளை வருங்காலம் என்பது அமைத்து தரும். அதே போல் இந்த வாரத்தினுடைய கடைசியில் பார்க்கும்போது சந்திரன் நீச்ச நிலைக்கு, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து சந்திரன் ஐந்தாம் நிலைக்கு செல்வது என்பது அங்கு விருச்சிக ராசி மனை நீச்ச நிலை. அங்கு குருவினுடைய பார்வை வக்கர குருவினுடைய பார்வையாக இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வை பிடிவேறு இருக்கிறது. ஆகையினாலே இப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் தலைப்பிலேயே தந்திருக்கிறேன், கிரகங்கள் பின்னிய மயக்கும் மாயவலை. ஏதேனும் ஒன்று ஆசை காதலாகி அது மோகமாகி காமத்தில் சென்று விட்டுவிடும். அது ஒரு பணத்தை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு ஆண் பெண் காதல் உறவாக இருக்கலாம். இவை அனைத்திலுமே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் முயற்சி என்பது இருக்கும்போது வெற்றியை தரும். அதனால்தான் இந்த பதிவினுடைய தலைப்பிலேயே பொது தலைப்பாகவே தந்திருப்பேன், அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று. ஏனென்றால் சந்திரனானவர் கேதுவோடு இணைந்திருப்பது ஒரு கிரகண தோஷத்தை தரும். அதன் பின்பு சுக்கிரனுடைய இடத்திலே இருக்கும்போது ஒரு ஆசையை தூண்டும். நீச்ச நிலை பெறும்போது ஏதேனும் ஒன்றில் சென்று சிக்கிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே படிப்படியாக இப்படி அமையக்கூடிய இந்த காரணத்தினால் எந்த விஷயத்திலும் சற்று உஷாராக கராராக இருந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். புதன் வருடத்தினுடைய இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் இருக்கக்கூடிய நிலை என்பது சூப்பர் விபரீத ராஜயோகத்தை தருவார். மாணவர்களுக்கு உழைப்பிற்கு நீங்கள் ஒரு பலனை எதிர்பார்ப்பீர்கள், ஆனால் நூறு மார்க் என்று எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல இப்போது நீங்கள் மட்டும்தான் நூறு மதிப்பெண் எடுத்து தனித்துவம் சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். புதன் செவ்வாய் மற்றும் புதன் சூரியன் மற்றும் செவ்வாய் சூரியன் இந்த இணைவுகள் எல்லாம் பார்க்கும்போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற்று விடலாம் என்ற அந்த எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில சாத்வீகமான முயற்சிகளில வெற்றியை பெற்றுவிடுவீர்கள். வேசி யோகம் என்பது அமைகிறது வாரத்தினுடைய கடைசி பகுதியில். வேசி யோகம் என்பது சனி சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில் பார்க்கும்போது அந்த யோகம் என்பது மனதை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு உள்ளன்பு உண்மையோடு இருந்து இருக்கும்போது உங்களுடைய வேலை பளுவையும் வாழ்க்கைக்கான நேரத்தையும், அதாவது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்று சொல்வார்கள், இவற்றையெல்லாம் சமநிலைப்படுத்தி வைத்துக் கொள்ளும் போது நிச்சயமாக அற்புதமாக சந்தோஷத்தை தரக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும்.
அது மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்திலே சூரியன் புதன் இணைந்து உங்களுக்கு ஒரு நுட்பத்தை தரும். ஆகையினாலே வாழ்க்கை துணை அல்லது உடன் இருப்பவர்களின் மூலமாக அவர்களுடைய நுட்பத்தை பயன்படுத்தி இதுவரை ஏதேனும் வருத்தம் இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கு, தொழில், வேலை, கல்வி எதுவானாலும் அதில் சிறப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொள்வதற்கு, வெற்றி ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலை. பேச்சை குறைக்க வேண்டும். வாரத்தினுடைய கடைசியில நபாச யோகங்களிலே பாச யோகம் அமைந்து விடுகிறது. ஆகையினாலே பொதுவிலே இது எல்லோருக்கும் பொருந்தும். பேச்சை குறைந்து ஒழுக்கத்தோடு கேரக்டர்லெஸ்ஸாக இருந்தால் சிக்கல், அதுவும் சாதாரண சிக்கல் அல்ல, சிக்கல். அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஓவராலாக சொல்ல வேண்டும் என்றால் நாற்பது சதவீத நற்பலன்களையும் அறுபது சதவீதமாக சற்று எதிர்பார்த்தது கிடைக்காது என்ற நிலையிலும் இருந்தாலும் கூட, ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட, வாழ்க்கை துணையோடு எந்த விதமான கருத்து மோதல் இருக்கக்கூடாது. காரணம், வாழ்க்கை துணை அல்லது வேலை செய்ய இடத்திலே உங்களுக்கு துணையாக இருப்பவர்கள், உடன் வேலை செய்பவர்கள், இவர்களுடைய நுட்பம்தான் உங்களை உயர்த்த காத்திருக்கிறது. ஆகையினால் அதில் சிக்கல் கூடாது. ஆனால் சில பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த நிலையும் சந்தித்து வெற்றியாக வருவதற்கான அந்த தன்னம்பிக்கையை செவ்வாய் பனிரெண்டிலே நீச்சம் பெற்றிருந்தாலும் சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை, அதில் ஏழில் சூரியன் இருக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு பிரகாசமாக்கி தரக்கூடிய அந்த அமைப்பு என்பது நிச்சயமாக உங்களுக்கு சிறப்புகளை எல்லாம் அள்ளித்தருவதாகவே இருக்கிறது. அற்புதமான வாரமாக எதற்கு சொல்லலாம் என்றால், நிதி விஷயத்துல எதிர்பாராத ஒரு தன லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. அது உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரும். சொத்து விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மதிப்பு மரியாதை கூட வேண்டும் என்றால் சொத்து விஷயங்களிலே ஒரு சாதாரணமாக நீங்கள் நடந்து கொள்வது இந்த வாரத்தில், சாதாரணமாக என்றால் பிரச்சனை இல்லாமல் இருந்து கொள்வது சிறப்பை தரும். அன்பு நேயர்களே, ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அது துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த எட்டு நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி வரை, தை பதிமூன்று வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை. ஆகையினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி பத்தொன்பது இருபதில் இருபதில் சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும்.
ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது பஞ்சமி திதி ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும் போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை ஏழு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம். இதுல திதி ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் எட்டு முப்பது பி எம் வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு எட்டரை மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை எட்டு குரோதி வருடத்திலே தை எட்டாம் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பதினொன்று முப்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு சுவாதி. அறுபது நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை ஒன்பது புதன்கிழமை ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று பதினெட்டு பி எம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு இரண்டு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது மறுநாள் இரண்டு முப்பத்தி நாலு வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் அறுபது நாழிகையும் சித்த யோகம்.
இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் மூன்று வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை பத்து வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து முப்பத்தி ஏழு பி எம் வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் ஐந்து எட்டு ஏ எம் வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பதினொன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்து பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பன்னிரண்டு சனிக்கிழமை ஜனவரி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து தை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை பதிமூன்று, திதி எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு மூலம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி பதினெட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை, மீனம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரை, ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவக்கா துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.